ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri bhavani motors. நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் தான் நண்பா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2020 மாடல் xl100 நண்பா. வண்டியோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், வண்டி சர்வீஸ்க்கு இருக்குது, இந்த மாதிரி சர்வீஸ்க்கு போக போகுது அப்படின்னு. இப்போ சர்வீஸ்லாம் முடிச்சாச்சு நண்பா. வண்டியோட பாடி லைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நீட்டாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டியில் வந்து செல்ஃப் வந்துடும் நண்பா, உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. செல்ஃப்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியோட பாடி லைனு எல்லாமே நல்லாயிருக்கு. டேங்க்கு, டோரு எல்லாமே பெயிண்ட்டும் எந்த இடத்துலையும் உளிச்சல் இல்லாமல் எல்லாம் தெளிவாக இருக்குது நண்பா பாடி லைனு. வண்டியோட ரெண்டு டயரை வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக இருக்கும் 100%. இன்ஜினில் எந்த பிரச்சனையுமே இல்லை, இன்ஜின் நல்லாயிருக்கு. நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம 100% எல்லாம் சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் இந்த வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை. நீங்கள் ஒர்க் ஷாப் திருப்பி போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்மளே எல்லாம் ஃபுல்லாக வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணியாச்சு. நீங்கள் எடுத்தால் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேங்க் கவர், டூல்ஸ் கவரும் நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம். இந்த வண்டின்னு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நீங்கள் வாங்குறதுனால வாங்கிக்கலாம் நண்பா. நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் வசதி கிடையாது நண்பா. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2014 மாடல் yamahaszrr நண்பா. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஆர் கிடையாது, டபுள் ஆர். வண்டி வந்து பாடி லைன் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது. ரெண்டு டயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது டயர் வந்துடும். இன்ஜின் முதற்கொண்டு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. இன்ஜின் வந்து செல்ஃபோட பக்காவாக ஒர்க்கிங்கில் இருக்குது நண்பா. இன்ஜினில் எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் எடுக்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா நம்ம புது பேட்டரி போட்டு கொடுத்துடலாம். வண்டியோட பாடி லைனில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக தான் இருக்குது. வண்டியோட மீட்டர் முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது நண்பா. நீங்கள் வந்து கொஞ்சம் எஃப்ஜெட்டு 50,000 போட்டு வாங்கி ஓட்ட முடியல, ஆனால் இந்த வண்டி பார்த்திங்கன்னா எஃப்ஜெட் ஃபீல் கொடுக்கும் நண்பா. ரெண்டுக்கும் இன்ஜின் வந்து சிமிலரான இன்ஜின் தான். அதனால் வண்டி வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் எடுத்தால் எந்த செலவும் கிடையாது. உங்களுக்கு 25 ரூபாய்க்கு 2014 மாடலும் கொஞ்சம் கூட வந்துடும். உங்களுக்கு விலையே கொஞ்சம் low price ஆக இருக்குது. விலை கம்மியாக இருக்குது, வண்டி நல்லா இருக்காது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம் நண்பா. வண்டி வந்து ஃபுல்லாகவே ப்ராப்பராக எந்த செலவுமே இல்லை. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த வண்டியை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம் நண்பா. நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம் நண்பா. நம்ம ஏன்னா எல்லா வண்டியும் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி தான் கொடுப்போம். அதனால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒர்க் ஷாப் போய் நம்ம எதுவும் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது நண்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2011 மாடல் பல்சர் நண்பா. இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் நீட்டாக தான் இருக்குது. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டு டயர் நல்லாயிருக்கு. வண்டியோட இன்ஜின் வந்து பக்காவாக இருக்குது. இன்ஜினில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரண்ட் டயர் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் எடுக்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு சொல்லிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் டயர் வந்து புது டயர் போட்டு கொடுத்துடலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் ஒரு சின்ன குறை இருக்குது. அது என்னென்னா வண்டியோட மீட்ரு வந்து வேலை செய்யாது நண்பா. மீட்ரு வந்து ஒர்க்கிங் கிடையாது. வீடியோவில் தான் இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், மீட்ரு வந்து பழுத்துருச்சு, மீட்ரு வந்து ஒர்க்கிங் கிடையாது. இது நாங்கள் வீடியோவில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டோம். மித்தபடி வண்டி வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் பல்சர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல வண்டி தான் நண்பா. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் நண்பா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2009 மாடல் discover நண்பா. இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டூம் வந்து எல்லோ ஷேடாக இருக்குது. அதை நம்ம நீங்கள் எடுக்கிற மாதிரி சொல்லிட்டிங்கன்னா நம்ம புதுசு போட்டு கொடுத்துடலாம். வண்டியோட ரெண்டு டயர் நல்லாயிருக்கு, இன்ஜின் நல்லாயிருக்கு, பாடி லைன் எல்லாமே எனக்கு பக்காவாக தான் இருக்குது. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் மைலேஜ் தர வண்டியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டியோட ஒரு நல்ல வண்டி நண்பா. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16,000. வண்டியோட மீட்டர்லேருந்து எல்லாமே பக்காவாக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பக்காவான வண்டி நண்பா. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லிக்கலாம். இந்த வண்டியில் ஒரே ஒரு குறை என்னென்னா அந்த டூம் மாற்றணும். அதை நீங்கள் எடுக்கிற மாதிரி சொல்லிட்டிங்கன்னா நம்ம புது டூம் போட்டு கொடுத்துடலாம் நண்பா. நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் வசதி கிடையாது. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க நண்பா. விலை கம்மியாக இருக்குது, வண்டி நல்லா இருக்காது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம வண்டியில் என்ன இருக்கோ அதை அப்படியே மாறாமல் வீடியோவில் சொல்லிடுவோம் நண்பா. நீங்கள் பொய் சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேணாம் நண்பா.